கை காலால் நான் பாவம் புரியாமல் கர்த்தனே துணை நில்லும். கை காலால் நான் பாவம் புரியாமல் கர்த்தனே துணை நில்லும்.
நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். நல்லதுக்கு காலமே இல்லை. பாவம் செய்கிறவங்க, அக்கிரமம் செய்கிறவங்க, கெட்டது செய்கிறவங்க என்ன பண்றாங்க? தைரியமா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன், என்னால் முடிஞ்ச நான் நல்லது செய்கிறேன், ஆனால் எனக்கு தான் என்ன இருக்குதுங்க? உபத்திரவம் வருது. எனக்கு தான் என்ன வருது? பிரச்சனை வருது. ஆனால் பாவம் செய்கிறவங்க, கெட்டது செய்கிறவங்க சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க என்று சொல்லி நாம் என்ன பண்ணுறோம்? புலம்புகிற நிலைகள் அதிகம். அதிகமான உதவி நம்ம செய்திருப்போம், நல்லதை நம்ம செய்திருப்போம், ஆனால் நமக்கு பிரச்சனை வந்திருக்கும், உபத்திரவம் வந்திருக்கும். இதெல்லாம் நம்ம சோர்ந்து போய் இருக்கிற ஒரு நிலை. எனக்கு அன்பானவர்களே, இந்த காலத்துல நல்லது காலம் இல்லாமல் கூட போயிருக்கலாம், நல்லது காலம் இல்லாமல் கூட போகலாம். கெட்டது செய்கிறவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் செய்து கொண்டே இருக்கட்டும், தீமை செய்கிறவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் தீமை செய்து கொண்டே இருக்கட்டும். ஆனால் நாம் என்ன பண்ணக்கூடாது? அதை செய்யக்கூடாது. ஏனென்றால் நாம் கடவுளுடைய பிள்ளைகள். நம்மால் முடிந்த நல்லதை, நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்ய வேண்டும். வேதத்தில் கூட மத்தேயு 15ஆம் அதிகாரத்துல இயேசு ஆண்டவரை எல்லாரும் என்ன பண்றாங்க? பிலாத்து ராஜாவிடம் கொண்டு போறாங்க அவரை விசாரிப்பதற்காக. அப்போ பிலாத்து சொல்றாரு, இயேசுவை நான் விடுதலை செய்ய வேண்டுமா அல்லது பரபாசை நான் விடுதலை செய்ய வேண்டுமா என்று சொல்லி கேட்கிற பொழுது எல்லா ஜனங்களும் என்ன பண்றாங்கோ, அந்த கொலைக்காரனான பரபாசை தான் கேட்டாங்க, இயேசுவை கேட்கல. அப்ப இந்த ஜனங்க இந்த தீமையானவர்களை, இந்த கெட்டவர்கள் என்ன பண்றாங்க? எளிதில் ஏற்றுக்கொள்ளுறாங்க. ஆனா நல்லவர்களே ஏற்றுக்கொள்ள விரும்பல, நல்லவர்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அந்த இடத்துல கொலைக்காரனான பரபாசை விடுதலை செய்ய முடியாது கேட்கிறாங்க. ஆனால் நல்லதை செய்த இயேசு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளல. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, கெட்டதை பண்றவங்க என்ன பண்றாங்க? ஏற்றுக்கொள்ளுறாங்க. நாம் நல்லதுதான் பண்றோம், உதவிதான் செய்யறோம், ஆனால் நம்மளை ஏற்றுக்கொள்ளன்னு சொல்லிட்டு நாம் சிந்திக்கிறோமா? கலங்காத, சோர்ந்து போகாத, இயேசு உன்னோடு இருக்கிறார். அதுதான் 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 11வது வசனத்தின் கடைசி பகுதி இப்படியாக சொல்கிறது: நீங்கள் மனோபலம் கொண்டு உங்கள் வேலையை செய்யுங்கள், நேர்மையாளருக்கு கர்த்தரே துணை என்று சொன்னான். எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையின்படியாக நாம் நம்முடைய நல்ல காரியங்களை, நல்ல வேலைகளை, உதவிகளை நாம் செய்வோம். கர்த்தரே நமக்கு துணையாயிருப்பார். இந்த நம்பிக்கையின் வார்த்தையோடு கூட நாம் மனோபலம் கொண்டு தைரியமாக நம்முடைய வேலைகளை செய்ய தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமேன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட கடவுளே, நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் சொல்லி எங்களை அழைத்தவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். இந்த உலகத்தில் நல்லதுக்கு காலம் இல்லாமல் அநேகர் தவறுகளை, பாவங்களை, கெட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியில் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய நாம மகிமைக்கென்று நல்லவர்களாக நல்ல காரியங்களை, உதவிகளை நாங்கள் செய்து வாழ்வதற்கு நீதாமே உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு நீதாமே எங்களை திடப்படுத்த வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த விசுவாசங்களுக்கு நாம் தொடர்ந்து வாழ நீதாமே எங்களுக்கு துணைவராயிருந்து எங்களை கரம் பிடித்து நடத்தி காத்திட வேண்டுமாய் இறைமகன் இயேசு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.